எனக்கு சமத்துவம் பிடிக்கும், இவர் தத்துவம் பிடிக்கும். இந்த முறை நீங்கள் எல்லோரும் மனது வைத்து பத்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் இவரை ஜெயிக்க வைத்தால்தான் படித்து பாடம் கற்காத அவர்களுக்கு பாடம் கற்பிக்க முடியும். சிதம்பரம் தொகுதி மக்களும் தோழமை கட்சிகளும் இந்தியாவையே சிதம்பரத்தை நோக்கி திரும்பி பார்க்க செய்ய வேண்டும். திருமா ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவர் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்டவர்களின் உரிமைக்காகவும் போராடுகிறார். இது வாக்குறுதி அல்ல, சாட்சி. நான் பார்த்ததின் சாட்சி. களங்கமற்ற என் கருப்பு வைரம் தம்பி திருமாவளவன் அவர்களுக்கு இந்த பானை சின்னத்தில் உங்கள் ஓட்டுகளை பதிவு செய்யுங்கள். அரசியலுக்கு, அரசியல் சமையலுக்கு உகந்த பானை இது. சமத்துவத்திற்கு உகந்த பானை இது. இதில் உங்கள் அரசியல் சமையல் பொங்கட்டும்.